வாழைப்பந்தல் பச்சையம்மன் கோவில் ரகசியம் தெரியுமா? மேலும் காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். உலகிலேயே பார்வதி தேவி சிவனுடன் அர்த்தநாரீஸ்வரராக இணைய வேண்டி தவம் செய்த ஒரே இடம் வாழைப்பந்தல்தான். கங்கையை தன்னுள் அடக்கிய சிவபெருமானின் ஒரு பாதியாக அவரது இடப்பாகத்தை கேட்க அன்னை உக்கிரமாக தவம் இருந்தாள். கடும் வெயிலையும் மழையையும் தாங்கி அந்த பகுதியில் விளைந்த பச்சை பயறு மற்றும் வாழைப்பழங்களை மட்டுமே உண்டு தவம் செய்தார். இந்த பச்சை நிற உணவுகளால் அவள் பெற்ற சக்தி மற்றும் காருண்யத்தால் பார்வதி பச்சையம்மன் என்று அழைக்கப்பட்டாள். வாழைப்பந்தலில் இருந்த வாழை மரங்கள் தவத்தின் கடுமையை குறைக்க அன்னையின் மேல் ஒரு இயற்கை பந்தலை உருவாக்கின. அன்னையின் தவத்தால் மனமிறங்கிய சிவபெருமான் ஒரு நாள் அன்னையின் முன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்தார். உன் தவத்தின் வலிமையால் நீ என்னின் பாதியாக ஆனாய் என்று கூறி பார்வதியை தன் இடப்பாகத்தில் ஏற்றார் சிவன். இன்றும் இந்த கோயிலில் உள்ள வாழைத் தோட்டத்திலிருந்து வாழைக்கன்றை எடுத்துச் சென்று நட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் என்பது ஐதீகம். வாழைப்பந்தல் பச்சையம்மன் தாய்மையின் கருணைக்கும் பெண்ணின் தவத்தின் வலிமைக்கும் ஒரு சான்றாக விளங்குகிறாள். இந்த வாழைப்பந்தல் கோயில் பார்வதியின் தீவிர பக்தியின் மூலம் சிவபெருமானின் சமபாதியை கைப்பற்றிய மர்மமான இடத்தை உணர்த்துகிறது.